கௌரவ ஜீவன் தொண்டமான்.
கௌரவ ஜீவன் தொண்டமான் அவர்கள், உங்களுக்கு 3 நிமிடங்கள் காணப்படுகிறது.
முதலாவதாக கௌரவ ஹேஷா விதானகே அவர்களுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு ஒரு விழிப்புணர்வு நான் இங்கே உருவாக்கி ஆகணும். எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு. உண்மையான நிலவரம் வந்து யாரும் நிதியை வச்சுக்கிட்டு நாங்கள் ரோடு போட மாட்டோம் போட மாட்டோம்னு எந்த இடத்துலையும் நாங்கள் சொல்லலை. எங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்திலிருந்து யார் அமைச்சராக வந்தாலும் நிதி ஒதுக்கீடு இந்த அமைச்சுக்கு சரியான குறைவு. அதான் யதார்த்தம். வரலாறை எடுத்து பார்த்தா கடந்த வருஷம் தான் அதிகமான அளவு நிதி ஒதுக்கீடு தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு வழங்கியிருக்கு. அதுல கூட என்னோட விவாதம் என்னன்னா, எதுக்காண்டி தோட்டப்புறங்களுக்குள்ளார வீதி அமைக்கிறதுக்கும் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கும் ஸ்கூல் கட்டுறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் எதுக்காண்டி தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு பண்ணி ஆகணும்? ஸ்கூல் வந்து கல்வி அமைச்சு கட்டி ஆகணும், வீதி வந்து வீதி அமைக்கிற அமைச்சு கட்டி ஆகணும், ஹாஸ்பிட்டல் வந்து சுகாதார அமைச்சு பண்ணி ஆகணும். நாங்களும் இலங்கையர்கள் தான். இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்னன்னா, நான் இங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்றேன், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லார்கிட்டையும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், நீங்க எல்லாரும் தோட்டப்புறத்துல இருக்க மக்கள் தான் நினைக்கிறது அனுதாபம், தோட்டப்புறத்துல இருக்க மக்கள் தான் உடனே நினைக்கிறது தோட்ட தொழிலாளர்கள் மட்டும்தான். ஆனா இன்னைக்கு தோட்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கை வெறுமனே 10%, 90% நாங்க வெளியாட்கள் தான் அங்க வாழ்றோம். அதே நேரத்துல தோட்ட தொழிலாளர்கள்னு நம்ம சொல்லி சொல்லி ஒரு இடத்துல அடுக்க முடியாது. எங்களுக்கு தேவை அனுதாபம் கிடையாது கௌரவ சபாநாயகர் அவர்களே, அங்கீகாரம். அனுதாபத்துக்கும் அங்கீகாரத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. கௌரவ வசந்த சமரசிங்க அமைச்சர் இங்க இருந்தாரு, அவருக்கு தெரியும் நான் எப்படிப்பட்ட ஒரு தொழிற்சங்கவாதி. அவரு சொல்லட்டும் என்கிட்ட கெட்ட நோக்கம் இருக்கு தோட்ட மக்கள் சம்பந்தமா மலையக மக்கள் சம்பந்தமா, நான் அதுக்கப்புறம் தான். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துல நாங்க நல்லது பண்ணணும்னு பார்க்க வரும்போது என் பின்னணியை நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கறீங்க. தொண்டமான் இவ்வளவு காலமா இருந்திருக்காரு, நாங்க இவ்வளவு காலமா இருந்தனால தான் இன்னைக்கு இந்த நாட்டுல தோட்ட மக்கள் வாழ்றாங்க. இன்னைக்கு வந்து கௌரவ உறுப்பினர் சொல்றாங்க, தேசிய மக்கள் சக்தி வந்து நாங்க 5400 வீடுகளை கொடுத்திருக்கோம். 4 மாசத்துல எப்படி வீடு கட்டி கொடுக்க முடியும்? காணி உறுதி பத்திரத்தோட குழந்தை ஒரு மாசத்துல பிறக்க முடியுமா? கௌரவ அமைச்சர் பிரதீபன் அவர்கள் வந்து ஹட்டல்ல வந்து எனக்கு நன்றி தெரிவிச்சார் ஒரு வகையில. அவர் சொன்னாரு, ஜீவன் தொண்டமான் காலத்துலதான் 1261 காணி உறுதி பத்திரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா நான் இப்ப அதை பத்தி எல்லாம் பேச விரும்பல, அது இன்னொரு நாளைக்கு வச்சுக்குவோம். ஆனா இன்னைக்கு இந்த வீதி அமைக்கிறதை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். கௌரவ அமைச்சர் அங்க இருக்காரு, நான் கௌரவ அமைச்சர் கிட்ட நான் சொல்றேன், நான் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்குறேன், என்னால முடிஞ்ச அளவு எதிர்கட்சியில இருக்கவங்கள்ட்ட இருந்து ஒத்துழைப்பை நாங்க வழங்குறோம். இந்த அமைச்சையை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த நிதி ஒதுக்கீடு அதிகரிச்சுதான் ஆகணும். நிதி ஒதுக்கீடு இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. ஒவ்வொரு வருஷமும் 3500 மில்லியன் நிதி ஒதுக்கீடு கிடைக்குது. அந்த 3500 மில்லியன்ல வெறுமனே 500 மில்லியன் தான் ஒர்க்கிங் கேபிட்டல். ரோடு எப்படி கட்ட முடியும்? ஆனாலும் நான் அமைச்சரா இருந்த ஒரு வருஷத்துல பொகவந்தலாவ பிரதான வீதியை கட்டினதுன்னா, நுவரெலியா பூர்ணியா பிரதான வீதியை கட்டினதுன்னா, இது வரைக்கும் வீதிகள் வராத இடத்துல நாங்க வீதிகளை கட்டியிருக்கோம். ஆனா இதை விட கடைசியா ஒரே ஒரு பிரச்சனை.
Honorable member, you have
One more minute.
ஒரு நிமிடம்.
கௌரவ அமைச்சர் அவர்களே, ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. நீங்க வீதி கட்டணும்னு நினைச்சா கூட, அங்க உங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய தலையீடு யாருன்னா பெருந்தோட்ட நிறுவனம். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு அங்க ஒரு குண்டூசி நவுத்தணும்னா கூட அவங்களோட அப்ரூவல் கேட்பாங்க. அப்ரூவல் கேட்டு திருப்பி உங்களுக்கு கோல்டன் ஷேர் ஹோல்டர் அப்ரூவல் கேட்பாங்க. அது இல்லாம PMMD approval. I am just trying to say the procedure.
அங்க இருக்கிற நடைமுறையை பற்றி தான் நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றேன். தோட்ட தொழில், தோட்ட புறத்தில் இருக்கின்ற அபிவிருத்தி தொடர்பானது. ஆகவேதான் இந்த தோட்ட பிரதேசங்களிலே ஒரு அமைச்சராக வேலைகளை செய்ய முற்படுகின்ற பொழுது முகாமையாளருடன் தொடர்புகளை மேற்கொள்ள வேண்டும். அதன் பின்னர் PM, அதே போன்ற நிதி அமைச்சுக்கு செல்ல வேண்டும். அதன் பின்னர் திரும்ப முகாமையாளரிடம் செல்ல வேண்டியிருக்கின்றது. அதே போன்று GS உடைய அனுமதி. ஆகவேதான் இவ்வாறான ஒரு பெரிய ஒரு நடைமுறை காணப்படுகின்றது. அதற்காக ஒரு வருடம் கழிகின்றது. ஆகவேதான் இந்த அமைச்சரிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன், நாங்கள் இந்த வீதிகளுக்கான பணம் தொடர்பாக பேசுவதற்கு முன்னர் நாங்கள் இந்த பிரச்சனைக்கான அடிப்படையினை நாங்கள் திருத்த வேண்டும். இந்த நடைமுறையிலே சிக்கல்கள் காணப்படுகின்றன. ஆகவே நான் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது இருக்கின்ற நிலைமையிலே மக்கள் இந்திய வம்சாவளியினர் இப்பொழுது இருக்கின்றவர்கள் இலங்கையுடைய பிரஜைகள், அவர்கள் பிளான்டேஷன் கம்பெனியுடைய பிரஜைகளாக காணப்படுகின்றனர். ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது. அவர்கள் இவ்வகையான கம்பெனிகளிடம் தான் அனுமதியினை பெற வேண்டியிருக்கின்றது. என்ன வேலையினை செய்வதாக இருந்தாலும் இவ்வாறு அரச ஊழியர்கள் இவ்வாறான கேள்வியை கேட்பதில்லை. ஆகவேதான் இங்கே இருக்கின்ற விதிமுறைகள் மாறுபடுகின்றன எங்களுக்கு மத்தியிலே.
ஒரு பெரும் பெரும் மெஜாரிட்டியோட இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க, வரவேற்கிறேன். கௌரவ anura kumara dissanayake அவர்கள் மேல எனக்கு நிறைய மரியாதை இருக்கு. ஆனா அதே நேரத்துல நான் சொல்றேன், தொண்டமான் என்கிற நாமத்தை எவ்வளவுதான் நீங்க விமர்சிச்சு அரசியல் செய்யணுமோ செய்யுங்க. ஆனா அப்படி செஞ்சுதான் 5 வருஷத்துல மக்களுக்கு
Honorable Jeevan Thondaman, your
அவங்களுடைய நேரம் முடிவடைகிறது உறுப்பினர் அவர்களே.
அரசியல் மேடையில் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். எனக்கு கௌரவ அமைச்சர் கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்டா நான் சந்தோஷமா இருக்கேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான். மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வருது, அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து மாடி வீடா, தனி வீடா, காணி உரிமையா, இல்லாட்டி அவங்களை வெளியேற்ற போறீங்களா? ஏன்னா நீங்க ஒரே ஒரு மீட்டிங்ல உட்கார்ந்து கௌரவ பிரதி அமைச்சர் சொல்றாரு மாடி வீடு வராது, நீங்க சொல்றீங்க மாடி வீடு வரும். நாங்க காணி உரிமை வழங்குறதுக்காண்டி 3 அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிச்சிருக்கோம் கௌரவ அமைச்சர் அவர்களே.
Honorable member, can you please?
கௌரவ உறுப்பினர் அவர்களே, நீங்கள் முடித்துக் கொள்ளுங்கள்.
நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்துல இந்த வாய்ப்பு கொடுத்த ஹேஷா தாரகி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி.
Honorable Chaminda Wijesiri, you have 3 minutes more.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, முதலில் காலை உங்களை போல நடுவிலே இருக்கின்ற பிரதி சபாநாயகர் உங்களுடைய மன நோகறிந்திருந்தால் நான் என்னுடைய கவலையை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களைப் போல நான் உங்களை உச்சத்தில் வைக்கின்றேன் அல்ல. நீங்கள் இரு தரப்புக்கும் மிக நியாயமாக நடக்கின்ற ஒருவர். ஆகவே உங்களுடைய மனம் நோகடிந்திருந்தால் நீங்கள் எனக்கு உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். புதிதாக எதுவும் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அமைச்சர் 70 ஆண்டுகளாக இந்த வீதிகளில் தான் அவர் இருந்தார். இந்த வீதிகளை அமைப்பதற்கு, வீதிகளை அந்த வேலை திட்டங்களுக்காக போராடிய ஒருவர் தான் NPP அரசாங்கத்தின் தோட்ட அமைச்சராக இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இவற்றை ஏன் அமைக்க முடியாது என்று உங்களுக்கு தெரியும். அமைத்தாலும் கூட இவற்றின் போக்குவரத்துக்கு அனுமதிப்பதில்லை. அம்பிகா அமர்கள் சொன்னார், தோட்டத்திலே 7 மணிக்கு பிறகு அந்த வீதிகள், சில வீதிகள் மூடப்படுகின்றன. அரசாங்கம் தான் வீதியை அமைக்கின்றது, ஆனால் அந்த வீதியை மூடி அங்கு நிதி அறவிடுகின்றார்கள். யார் அறவிடுகின்றார்கள் என்றால் அந்த தோட்ட நிர்வாகங்கள். அவற்றுக்கு எதிராக போராடும் போது என்ன நடக்கும்? இந்த வரி முறைக்கு வேலை திட்டத்திலே தோட்டத்துக்குள்ளே ஒரு கல்லை கூட பிடுங்க முடியாது. அம்பிகா அவர்களுக்கு தெரியும், அந்த தோட்ட மக்களுக்கு மலசல கூடத்தை அமைப்பதற்கு நிதி ஒதுக்கினாலும் கூட அந்த நிதி தொடர்ச்சியாக திரைசேரிக்கு மீண்டு வந்துவிடும். அங்கு ஒரு தீர்வு காண வேண்டும். நீங்கள் முன்னாள் அமைச்சருடைய வங்களாக்களை நீங்கள் பொறுப்பேற்றீர்கள். அது சட்ட ரீதியாக செய்யப்பட்டிருப்பீர்கள் என்றால் இந்த உறுப்பினர் கொண்டு வந்த பிரேரணை ஊடாக இந்த வீதிகளை நீங்கள் உரிய முறையிலே அமைக்க முடியும். உங்களுடைய அரசாங்கத்துக்கு வெற்றிகரமாக இந்த வீதிகளை அமைக்க முடியும். அப்படி இல்லை என்றால் உங்களால் கூட இது முடியாமல் போகும். இது ஒரு நீண்ட காலமாக இருந்த வரி அடைப்பிலான அடிப்படையிலான கொடுக்கப்பட்ட பிரச்சனை. நாங்கள் பிரதேச சபையிலே தவிசாளர்களாக இருந்தவர்கள், நகர முதல்வர்களாக இருந்தார்கள். சமந்த வித்யாரத்ன அவர்களுடன் அந்த மாவட்ட குழு கூட்டங்களிலே நாங்கள் சண்டையிட்டிருக்கின்றோம். தோட்ட முகாமைத்துவத்தை சேர்ந்தவர்கள் அந்த கூட்டங்களுக்கு அவர்கள் வருவதில்லை. சட்ட ரீதியாக அவருக்கு நீண்ட காலமாக அவர்களுக்கு இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தோட்டத்திலே எதையும் செய்வதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அங்குதான் இந்த பிரச்சனை இருக்கின்றது. அங்கு ஒரு தீர்வு காண வேண்டும். அந்த தீர்வை கண்டு இன மத சாதி பேதம் இல்லாமல் அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வேலை திட்டம் ஒன்றை உருவாக்குவோம். எமது அன்புக்குரிய தோட்டப்புற தமிழ் மக்கள் அவருடைய பிரச்சனைகள் எனக்கு தெரியும். நான் ஆளுங்கட்சியில் இருந்த போது தோட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சில பணம் ஒதுக்கியும் கூட வீதிகளை அமைக்க முடியாமல் போனது. இந்த வரி, இந்த குத்தகை சட்டத்தினூடாக அந்த தோட்ட முகாமைத்துவங்கள் தமது சொத்தாக அந்த தோட்டத்தை பார்ப்பதால் அந்த தோட்ட மக்களுக்கு தேவையான வேலை திட்டத்தை முன்னெடுக்க முடியாமல் போனது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Ongoing motion, private.